சீதாராமன் அவர்களுடைய நம்முடைய நிதி அமைச்சர்களுடைய சமூக வலைத்தள பதிவில் மிக தெளிவாக ஒரு முன்னணி நாளேடு பேப்பர் நியூஸ் பேப்பர் அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஆர்டிக்கலை போட்டு அவங்க ட்வீட் பண்ணியிருக்காங்க அதன் பிறகு என்னுடைய சமூக வலைத்தளத்தில் அவங்க ரிஜெக்ட் பண்ண லெட்டர்ஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேண்ணா ஒரு இடத்துல வந்து ஹெச்ஆர்என்சியினுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸரை ஃபோன் பண்ணி இது நடத்தாதீங்க அப்படின்னு அறிவுரை கொடுத்து நடத்தலை நிறைய இடத்துல போலீஸ் காவல்துறையை வந்து பயன்படுத்தி இதை வந்து எந்த அடிப்படையில் நீங்கள் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைவேட் ஏரியாவில் ஒரு பிரைவேட் திருமண மண்டபம் தனியார் திருமண மண்டபமோ தனியார் பள்ளிக்கூடங்கள் அதெல்லாம் நான் சமூக வலைதளத்தில் போட்டிருக்கேன் நான் முதன் முதலாக இந்த மோசமான இதை தமிழகத்தில் பார்க்குறோம் இதற்கு முன்பு பிரதமர் அவர்கள் உத்தராகண்டில் சில நிகழ்வு நிகழ்வுகளை பங்கேற்கும் பொழுது நானே ஸ்ரீரங்கம் கோவிலில் அந்த நிகழ்வுல பங்கேற்று எல்இடி ஸ்கிரீன்ல அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இதே ஆட்சியில் எல்இடி ஸ்கிரீன்ல அதை தெலக்காஸ்ட் பண்ணோம் நாமளே இப்போ நானே இல்லை பார்ட்டிசிபேட் பண்ணுங்கண்ணா அன்னைக்கெல்லாம் இவங்க அனுமதி கொடுத்தாங்களா எல்லாம் தாண்டி லோக்கல் கோயில் இருக்கக்கூடிய ஈவோட்டை பேசி நாம டெலிகாஸ்ட் பண்ணோம் மக்கள் பார்த்தாங்க கோயிலுக்குள்ள கோயிலுக்கு வெளியே இல்லைங்கண்ணா நானே பங்கேற்றிருக்கிறேன் ஸ்ரீரங்கம் கோயிலில் ஆனால் இன்னைக்கு முதன் முதலாக கோவிலில் வந்து அன்னதானம் போடுவதற்கு அனுமதி இல்லை ஆனால் கோவிலில் மக்கள் பசிக்கு யாரோ வந்து சாப்பாடு போடுறாங்க அது தலைவருக்கு கடமை இருக்கு அப்படின்னா எல்லா கோயில் நாளைக்கு நீ சாப்பாடு போறேன்னு தமிழக அரசு நான் கேட்கறேன் சரி நீ பிஜேபியை சாப்பாடு போடாதேன்னு சொல்ற இன்னொருத்தர் சாப்பாடு போட வேண்டாம் தமிழக அரசு சொல்றாங்கன்னா நாளைக்கு முதலமைச்சர் ஆர்டர் போட்டுட்டும் எல்லா கோவில்லையும் நாங்க சாப்பாடு போடுறோம் நாங்க சாப்பாடு போட வரல இந்த நிகழ்வை ஒரு பிரசாதமாக நம்முடைய கட்சியும் பொதுமக்களும் வேறு வேறு இயக்கங்களும் இணைந்து எல்லா கோவில்லையும் நாளைக்கு அன்னாதானம் போடணும்னு ஒரு பெரிய முடிவோட களமிறங்கிருக்கிறாங்க இதை ஏன் தடுக்கிறீங்க முதல் கேள்வி இரண்டாவது கேள்வி கோயிலுக்குள்ள எல்இடி வைக்கிறோம் அதுக்கு நீ பணம் சார்ஜ் பண்ணுமா சார்ஜ் பண்ணிக்கங்க அதுக்கு என்ன கோயிலுக்கு பணம் கட்டுமா கரண்ட் ஃபீஸ் கட்டணுமா கட்டலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனா எதற்கு டினை பண்றீங்க கோயிலுக்குள்ள வரக்கூடிய பக்தாதிகள் கோயிலுக்குள்ள உட்கார்ந்து பாக்குறதுக்கும் லான் ஆர்டருக்கு என்னென்ன சம்பந்தம் ராமர் கோவில் தீர்ப்ப லால் ஆர்டர் வந்துச்சுங்களா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பப்ப இல்ல ராமர் கோவிலினுடைய அடிக்கல் நாட்டு விழாவப்ப லான் ஆர்டர் வந்துச்சா நாளைக்கு ராம் ராமர் கோவிலுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வுல லான் ஆர்டர் வரப்போதா வராது இவர்கள் வந்து மைனாரிட்டி அரசியல் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்றாங்க அதனுடைய வெளிப்பாடு தான் இவர்களுக்கு தலையும் புரியல வாழும் புரியல அறநிலையத்துறை அமைச்சர் ஏதோ கதை சொல்லிட்டு இருக்கார் ஆனால் தமிழக அரசே பொய் சொல்வதை இப்ப சமீப காலத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம் அரசு பொய் சொல்லுது அப்ப என்னுடைய சமூக வலைதளத்தில் வெள்ளூர் பகுதியில் ஒருத்தர் ரைட்டிங்ல கொடுத்துருக்காங்க உங்களுடைய இஓ தான் நாங்க இதை வந்து ஸ்டாப் பண்றோம் அப்படின்னு அது பொய்யா அதனால அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பச்சை பொய்ய சாதாரணமாக சொல்றார் திமுக மேடை பேச்சு போல அமைச்சர் பொய்யை சொல்லி தப்பிச்சுக்கலாம் ஐடியா பண்றாங்க திமுக மேடை பேச்சு பொய் மாதிரி அமைச்சரும் அரசும் பொய் பேசு அதுக்கு ஒரு மறுப்பு அறிக்கை வேற அரசே கொடுத்திருக்காங்க டிஐபிஆர் மூலமா அதற்கும் நாங்கள் பல இடத்துல அனுமதி மறுக்கப்பட்ட கடிதத்தை சமூக வலைதளத்தில் பகிர்ந்திருக்கிறோம் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் முதல்ல ஒரு ஊருக்கு ஆயிரம் பேர் வரலாம் திமுக ஊருக்கு பத்தாயிரம் பேர் வர்றதுக்கான அடித்தளத்தை உங்களே போட்டு கொடுத்துட்டாங்க நாளைக்கு அமைதியான முறையில் கோவிலுக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்வுல திராவிட முன்னேற்றக் கழகம் கை வைப்பதை எந்த காலத்திலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்கள் தொண்டர்கள் தலைவருக்கு அறிவுரை சொல்லியிருக்கோம் எல்லா கோயில்லையும் பண்ணுங்க அனுமதி எல்லாம் ஒன்றும் தேவையில்லை அவங்க என்ன ஸ்டாப் பண்ணுறாங்க பார்த்துக்கலாம் எல்லா கோயில் போய் பண்ணுங்க மக்களுக்கு சாப்பாடு போடுங்க திருப்தியாக சாப்பாடு போடுங்க பஜனை பண்ணுங்க ராம கீர்த்தனை பண்ணுங்க எல்லா கோவில்லையும் அங்கே இருக்கக்கூடிய சிறு கடவுள் பெருக்கடவுளுக்கு மரியாதை செய்து நாளைக்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பிராண பிரதிஷ்டை அப்படிங்கிறனால ஸ்ரீராமனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்களை எல்லாம் இணைத்து அந்த கோயிலில் விழா எடுங்கன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம் அதை யார் தடுக்கிறாங்கன்னு நாளைக்கு பார்க்கலாம் நாளை கிடைக்கலாம் இதை தடுத்தா தான் லான் நாட் ராவ் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு தெளிவாக சொல்கிறோம் உங்களுடைய மகன் நடத்துகிற விழாவுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பேருந்து எல்லாம் திருப்பி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் திருப்பி ஒரு மகன் தங்கை குடியேற்றுறாங்க மகன் நிகழ்வு நடத்துகிறாங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் குடும்ப விழா போல திமுகவுடைய இளைஞரணி விழா நடந்து கொண்டிருக்கிறது குடும்ப விழா போல ஏதோ குடும்பத்தில் நடக்கிற ஒரு கல்யாணம் காது மாதிரி நடத்துறாங்க அதற்கெல்லாம் தமிழக அரசு அனுமதி கொடுக்கும் அதற்கெல்லாம் ஆறாயிரம் போலீஸ்காரங்களை செக்யூரிட்டி போடுவாங்க அதற்கெல்லாம் மக்களுக்கு உபத்திரம் நடக்கும் ஆனா கோவில்ல ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பிராண பிரதிஷ்டி நடக்கக்கூடிய நிகழ்வுல பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் பப்ளிக் ரேலி போடுற பர்மிஷன் கேட்டாங்களானே ரோட்ல உட்காந்து பண்ற பர்மிஷன் கேட்டாங்களானே கோவிலுக்குள்ள நடக்கிற நிகழ்வு இவர்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று சொல்வதற்கு என்ன உரிமை இருக்குன அதனால சேகர்பாபு அவர்கள் பச்சை பை சொல்றாங்க காவல்துறைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் ஒரு ஊர்ல ஒரு கிறிஸ்தவர் இருக்கார் ஒரு இஸ்லாமியர் இருக்கார் அந்த ஊரில் ஆயிரம் ஹிந்து இருக்கலாம் வச்சுக்கலாம் அப்போ ஹிந்து பண்டிகையை கொண்டாடக்கூடாது அதனாலேருந்து இதே தான் தீபாவளிக்கு பொங்கலுக்கு அப்படிக்கப்பலா நாளை தீபாவளி பொங்கலுக்கு இந்த அரசு வந்து இதே மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்து இல்லைல்ல அந்த நிராகரிப்பு கடித்த சமூக வலைதளத்தில் படிங்க இந்த ஊரில் கிறிஸ்தவர் வாழ்கின்றார்கள் இந்த ஊரில் இஸ்லாமியர் வாழ்கின்றார்கள் அதனால் இந்த ஊரில் நீங்கள் பிராணப்பதிஷ்டை இந்த கோயிலை நடத்தால் சட்டம் ஒழுங்கு கெடும் விட கேவலமான ஒரு அரசை என்னுடைய வாழ்நாளில் பார்க்க போவது கிடையாது நாளைக்கு தீபாவளி கொண்டாடணும் பொது இடத்துல பட்டாசு வடிக்கணும்னா அந்த ஊரில் ஒரு இஸ்லாமியரும் கிறிஸ்தவர் இருக்கிறாங்க அதனால கொண்டாட முடியாதுன்னு சொல்லி தமிழ்நாட்டு என்னென்ன புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க அதனால் நாளைக்கு தடையை மீறி இது நடக்கும் தடையை மீறி இது நடக்கும் எங்களுடைய தொண்டர்களுக்கு எல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம் தடையை மீறி இறங்குங்க பாத்துக்கலாம் எல்லாம் ஓரளவுக்கு தானே பொறுக்க முடியும் அரசுங்கிறது ஒழுக்கமாக நடந்தா தான் அரசுக்கு மரியாதை அரசு ஒழுக்கமாக நடந்துக்கலினா அரசுக்கு மரியாதை கிடையாது நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம் நாளைக்கு நடப்பது மரியாதையாக அரசுக்கு எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக முறையாக அனுமதி கடிதம் குடித்து கண்டிஷன் பொது இடத்துல கொண்டாடாதீங்க கொண்டாடல கோவிலுக்குள்ள கொண்டாடுறதுல பிரச்சனை நானே ஸ்ரீரங்கம் கோவில்ல உத்தராகண்ட்ல நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் பங்கேற்ற விழாவில் கேதர்நாத் விழாவில் நான் இங்கே பங்கேற்றேன் எல்இடி ஸ்கிரீன்ல கோவிலுக்குள்ள இருந்தோம் அப்ப அனுமதி இப்ப அனுமதி இல்லை அதனால இந்த எல்லா கேள்விகளும் மக்கள் கேட்கிறான் நாளைக்கு தடையெல்லாம் தாண்டி நடக்கத்தான் போகுது அதனால திமுக அரசு புரிந்து கொள்ள வேண்டும் இது பிரிட்டிஷ் அரசு எப்படி இந்தியாவை நடத்துனாங்களோ மகாத்மா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வந்த பிறகு இந்த சம்ப்ரான் சத்தியாகிரகத்தை எப்படி நடத்தினாங்களோ அது மாதிரி தான் நடத்தணும் ஏன்னா இந்த அரசுக்கு ஆணவம் அதிகமாகிவிட்டது மக்களுடைய வழிபாட்டு நெறிமுறையில் கை வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்புறம் இந்த அரசுக்கு அதற்கு மேல மரியாதை இல்லைங்க அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தொண்டரும் தலைவனும் நாளை அரசை மதிக்கப் போவது கிடையாது அரசு தன்னுடைய கோட்பாடுகளை மதித்தால் மட்டும்தான் அந்த அரசுக்கு எங்களுடைய மரியாதை எப்படி வேணாலும் நடத்துவோம் சர்வதிகாரி மாதிரி பிஹேவ் பண்ணுவோம் ஆனா குடும்ப விழா மாதிரி திமுக வந்து நடத்துவாங்க அனுமதி இருக்கும் மக்களுக்கு தொந்தரவு இருக்கும் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் நாளை தமிழக மக்கள் எல்லா கோவில்லயும் வந்து பங்கேற்க போறாங்க வீட்டுல தீபம் ஏற போறாங்க எல்லோரும் இந்த முக்கியமான பிராண பிரதிஷ்டை நிகழ்வுல தமிழகம் மிக விமரிசையாக பங்கேற்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை அதை பாரதிய ஜனதா கட்சி முன்னின்று நடத்தும் தடைகளுக்கு அஞ்சு அஞ்சுபவர்கள் அந்த கட்சியில யார் இல்லைங்க